உங்கள் உடலின் மொழி, body language analysis in Tamil. ஒருவரிடம் பேசும்போது அவர் உண்மையா பொய்யா சொல்லுறாருன்னு எப்படி தெரிந்து கொள்வது? அவருடைய வார்த்தைகள் மட்டுமில்ல, அவருடைய உடலின் நடத்தை சொல்லும். இந்த பாடி லாங்குவேஜ் ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பாடி லாங்குவேஜ் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொரு மனநிலையும் நம்ம சொல்ற வார்த்தைகளை விட உடல் அசைவுகள், முக பாவனைகள், கை கால்களின் நிலை, பார்வை, சிரிப்பு ஆகியவற்றில் அதிகமாக தெரியும். இதுதான் அவரால் கட்டுப்படுத்த முடியாத உண்மையான மொழி. சில சமயம் சொல்வது ஒன்று, உடல் காட்டுவது வேறு. அதில்தான் உண்மை இருக்கிறது. பாடி லாங்குவேஜ் மூலம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? கண்கள் தவறாக விலகும் என்ன கூறும்? தன்னம்பிக்கையின்மை அல்லது பொய். கண்கள் நேராக பார்க்கும் என்ன கூறும்? நேர்மையும் நம்பிக்கையும். கை முறுக்கம் என்ன கூறும்? பதட்டம், பயம். கைகளை கீழே நிமிர்த்தி பேசுதல் என்ன கூறும்? மன அமைதி, கட்டுப்பாடு. அடிக்கடி உதட்டை கடித்தல் என்ன கூறும்? உளவியல் அழுத்தம், பதட்டம். குறுகிய சிரிப்பு என்ன கூறும்? உண்மை உணர்வில்லாத நடிப்பு. கரங்கள் முணுமுணுத்தல் என்ன கூறும்? குழப்பம் அல்லது உறுதியில்லாமை. கால்கள் மாற்றம் என்ன கூறும்? பொறுமை இழப்பு, விரக்தி. சில சித்திரமான எக்ஸாம்பிள்கள். ஒரு செருப்புக் கடையில் வாடிக்கையாளர் ஒரு செருப்பை பார்த்து வாவ் சூப்பர் இருக்கு என்று சொல்கிறார். ஆனால் அவரது கை பின்னால் மூடப்பட்டிருக்கும், கண்கள் நேராக பார்க்கவில்லை. நிஜத்தில் அவர் அதில் சற்றும் ஆர்வம் இல்லை. ஒரு குழந்தை பாடம் தவிர்த்து விட்டதை பற்றி சொல்கிறாள். நான் உடம்பு சரியில்லைன்னு விட்டேன். ஆனால் கண்ணை தவிர்க்கிறாள், நெற்றியில் பசிக்கிறாள். அது ஒரு சமயம் பொய்யாக இருக்கலாம். எப்படி நாம் சரியான பாடி லாங்குவேஜை பயன்படுத்தலாம்? நேராக பார்வை வைக்கவும், கைகளை சீராக வைத்துக் கொள்ளவும், முகத்தில் இயற்கையான சிரிப்பு வைக்கவும். தலையை சற்றே முன்னோக்கி வைப்பது நீங்கள் ஆர்வமுள்ளதாக தெரியச் செய்யும். தோள்களை நேராக வைத்திருத்தல் நம்பிக்கையை காட்டும். மர்மமான குறிப்புகள். ஒருவருடன் பேசும்போது அவர் தலையை சாய்த்து கேட்பார் என்றால் அவர் உண்மையாக கவனம் செலுத்துகிறார். ஆனால் கைகளை அடிக்கடி முகத்திற்கு கொண்டு வருவது பொய்களை மறைப்பதற்கான அறிகுறி.